காஞ்சிபுரத்தில் ஜாக்டோஜியோ மாபெரும் உரிமை மீட்பு உண்ணாவிரத போராட்டம் காலை 10 மணியளவில் காவலன் கேட் கலெக்டர் ஆபீஸ் அருகில் போராட்டம் நடைபெற்றது. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் களத்திலும் ஜாக்டோஜியோ மாநில மாநாட்டிலும் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வலியுறுத்தி நடைபெறும் உரிமை மீட்பு உண்ணாவிரத போராட்டம். அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு பணியாளர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக மாவட்ட செய்தியாளர் வெங்கடேஷ் ஷா.
அனைவருக்கும் அனைவருக்கும்
அனைவருக்கும் அனைவருக்கும் ஆசிரியர் பதவி உயர்வை
காலமுறை பாதிக்கின்ற பாதிக்கின்ற
பாதிக்கின்ற பாதிக்கின்ற
அரசாணை 243. மாவட்ட தலைநகர் போராட்டம்.
உங்கள் மிட்டைகளை
உந்தன் மிட்டைகளை, உந்தன் மிட்டைகளை
கடை கோடி ஊழியருக்கும்,
கடை கோடி ஊழியருக்கும்,
கடை கோடி மக்களுக்கும்,
கடை கோடி மக்களுக்கும்
கொண்டு செல்லும் அரசூழியரும்,
கொண்டு செல்லும் அரசு ஊழியரும்,
கொண்டு செல்லும் அரசூழியரும்,
கொண்டு செல்லும் அரசு ஊழியரும்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே.